ரஜினி கமல் படத்தை இயக்கும் லோகேஷ் கனகராஜ். இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர்கள் கமல்ஹாசன், ரஜினிகாந்த் இணைந்து நடிக்க உள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த் நடித்த கூலி திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் வசூல் ரீதியாக பிளாக்பஸ்டர் ஆகியுள்ளது. இப்படத்தை தொடர்ந்து கைதி டூ திரைப்படத்தை இயக்கும் பணிகளை லோகேஷ் கனகராஜ் மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் கூலி வெளியீட்டுக்கு முன்பே நடிகர்கள் ரஜினிகாந்த் மற்றும் கமல்ஹாசனை சந்தித்த லோகேஷ் கனகராஜ் இருவரும் இணைந்து நடிப்பதற்கான கதையை சொன்னாராம். கதை பிடித்து போக ரஜினியும் கமலும் நடிக்க ஒப்புக்கொண்டதாகவும் இப்படத்தை ராஜ்கமல் பிலிம்ஸ் மற்றும் ரெட் ஜெயண்ட் நிறுவனங்கள் இணைந்து தயாரிக்க உள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் கைதி டூ திரைப்படத்திற்கு முன்பே இப்படத்திற்கான படப்பிடிப்பு துவங்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த கூட்டணி இணைந்தால் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பின் ரஜினியும் கமலும் இணைந்து நடிக்கும் படமாக இது இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.